ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள பார்வதி மற்றும் கமருதீன் இரண்டு பேர்ல யாராவது ஒருத்தங்களுக்கு ரெட் கார்டு கொடுப்பது உறுதியாக இருக்குது. அதாவது மீண்டும் அட்டூழியம் செய்த பாரு மற்றும் கமருதீன் மீண்டும் மீண்டும் எல்லை மீறியதால் இந்த வாரம் பிக் பாஸ் எடுக்க போகும் அதிரடியான முடிவு. அப்படி இரண்டு பேரும் தற்பொழுது என்ன பண்ணிருக்காங்க அப்படின்றதான் டேட்ல வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஸோ தொடர்ந்து வார வாரம் ஏதாவது ஒரு பிரச்சனையை இழுத்துட்டு வரும் பாரு மற்றும் கமருதீன் இந்த இரண்டு பேருக்குமே பிக் பாஸ் ரெட் கார்டு கொடுக்காத பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, இந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ்குள்ள கமருதீன் இவங்க தான் வீட்டு தலையாக வந்து இருக்கிறாங்க. கமருதீன் இவங்களுக்குன்னு ஒரு தனியாக ஒரு அறை வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கி இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த ஒரு அறையில பார்வதி மற்றும் கமருதீன் இரண்டு பேருமே சேர்ந்து தூங்கும் ஒரு புகைப்படம் வெளியாகி பெரும் பரபரப்பு வந்து ஏற்படுத்தியிருக்குது. கமருதீன் நல்ல பையனாக இருந்தாலும் பார்வதி நல்ல பையனாக இருக்க விடுவதில்லை அப்படின்னு நெட்டிசன்கள் கமெண்ட் பண்ணி வராங்க. மேலும் தலை ரூம்ல பார்வதி உள்ளே வரும்போது கமருதீன் இவங்க வந்து பாத்தீங்கன்னா வெளியே போ அப்படின்னு சொல்லியும் பார்வதி இவங்க அடம் பிடித்து உள்ளேயே தூங்கியதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த இரண்டு பேரும் எல்லை மீறிய விஷயங்களில் இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஹைலைட்டா வந்து இருக்குது. ஸோ தலை ரூமுக்குள்ளேயே பார்வதி உள்ளே போய் தூங்கி இருக்கிறாங்க. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? இதற்கு பிக் பாஸ் நடவடிக்கை எடுக்குமா இல்லை அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதற்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக பிக் பாஸ் மீது ரசிகர்கள் அதிகமான கோபத்துக்கு உள்ளாகுவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே வந்து கிடையாது. இந்த ஒரு செயலை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றதையும் இந்த இரண்டு பேருக்கும் ரெட் கார்டு கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்றதுக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.